கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதம் 19:2, தன் பிழைகளை உணர்கிறவன் யார் என்பற ஒரு வசனத்தை நாம் இன்றைக்கு தியானம் பண்ணுவோம். தியானம் பண்ணுவதற்கு முன்பாக ஒரு பாடலோடு நாம் தியானம் பண்ணுவோம். உம்மை போற்றி பாடுவேன் எங்கள் உயர்ந்த கன்மலையே, உம்மை போற்றி பாடுவேன் எங்கள் உயர்ந்த கன்மலையே. பெருவெள்ளம் மதிலை மோதி பெருங்காற்று அடிக்கையில் எங்கள் புகலிடமே எங்கள் தஞ்சமே கன்மலையின் நிழலே. எங்கள் புகலிடமே எங்கள் தஞ்சமே கன்மலையின் நிழலே. உம்மை போற்றி பாடுவேன் எங்கள் உயர்ந்த கன்மலையே, உம்மை போற்றி பாடுவேன் எங்கள் உயர்ந்த கன்மலையே. செங்கடலும் பிளந்து போகும், யுத்த சேனையும் அமிழ்ந்திடும், எங்கள் பராக்கிரமமே எங்கள் பெலனும் நீரே, ஜெயம் எடுப்போம் உம்மாலே. எங்கள் பராக்கிரமமே எங்கள் பெலனும் நீரே, ஜெயம் எடுப்போம் உம்மாலே. உம்மை போற்றி பாடுவேன் எங்கள் உயர்ந்த கன்மலையே. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த கன்மலையான தேவன் நம்மை ஒவ்வொரு நாளும் நடத்துகிறார். ஒரு சமயம் ஒரு ஊரில் ஒரு வயசான பெரியவர் ஒரு தள்ளு வண்டியை ஓட்டிக்கிட்டு வராரு. அந்த தள்ளு வண்டியில் நிறைய இனிமையான அப்பம், ஸ்வீட் அப்பம், இந்த அப்பங்களை வைத்து கொண்டு அவர் வியாபாரம் பண்ணி கொண்டு வருகிறார். வரும்போது ஒரு பையன் ரோட்டில் மயக்கம் அடித்து கீழே விழுகிறான், விழுந்து கிடக்கிறான். ஒரு அப்பத்தை எடுத்து அவனுக்கு கொடுக்கலாம் என்று நினைக்கிறார். இவரோ ஒரு முதலாளிகிட்ட வேலை செய்கிறார். இந்த அப்பம் ஒன்றும் குறைஞ்சி போயிடுச்சுன்னா அவர் இந்த முதலாளி கேட்பாரு, நம்ம என்ன செய்யறது? சரி பரவாயில்ல, போனால் போயிட்டு போகுது, இந்த அப்பத்தை கொடுப்போம், பையன் பாவம் பசியோடு கிடக்கிறான்.
ஏழைகளுக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்று வேதம் சொல்கிறது. அப்படியாக பசியோடு சுருண்டு கிடக்கிறான். அவனை பார்த்த உடனே இந்த அப்பத்தை எடுத்து கொடுத்துட்றான். இந்த பெரியவர் கொடுத்துறாரு. கொடுத்துட்டு இவர் நேராக போகிறார். வியாபாரம்லாம் விற்றுட்டு எல்லா பொருளெல்லாம் அப்பத்தெல்லாம் விற்றுட்டு ஓனர்கிட்ட போய் கணக்கு கொடுக்குறாரு. கொடுக்கும்போது ஒரு அப்பம் குறையுது. அவர் ஓனர் பிடிச்சி திட்டார், என்னப்பா ஒரு அப்பம் குறையுதே, உனக்கு சம்பளத்தில் பிடிச்சிருவேன் அப்படின்றார். சார், பசியோடு அவன் சுருண்டு கிடந்தான் சார், அந்த பையன் செத்துருப்பான் சார், அவனுக்கு இந்த அப்பத்தை கொடுத்தேன் சார். அதெல்லாம் முடியாது, என்ன ஊரில் இருக்கிறவங்களாம் கொடுத்துட்டா நான் என்ன செய்வேன் அப்படின்னு மிரட்டுறாரு. ஒரு அப்பத்தினுடைய பணத்தை பிடிச்சிக்கிறார். பிடிச்சிட்டு கொடுத்துட்டு இருக்கும்போது ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த பையன் உள்ளே வந்துட்டான். பார்த்தா அந்த ஓனருடைய பையன். சார், இந்த பையனுக்கு தான் சார் அந்த அப்பத்தை கொடுத்தேன். அப்படியா, என் பையனுக்கா? என் பையனை நீ வாழ வச்சா அப்படின்னு உடனே தன் தவறை உணர்ந்தார். சார், உங்கள் பிள்ளைங்களுக்குன்னா ஒரு நியாயம், ஊர் பிள்ளைங்களுக்கெல்லாம் ஒரு நியாயமா சார்? இது என்ன சார் அநியாயம் இது அப்படின்னார். உடனே முகத்தை கீழே போட்டுக்கிட்டு அந்த பெரியவர்கிட்ட மன்னிப்பு கேட்டார். தன் பிள்ளைகளை நாம் எல்லாரும் ஒவ்வொருவரும் உணரணும். ஆத்திரத்தில் எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. யாரையும் தோற்றத்தின்படி தீர்ப்பு கூறக்கூடாது. அநியாயமாக நம்ம யாருமே தீர்ப்பு கூறக்கூடாது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு பிள்ளைகளே, சங்கீதம் 51 தாவீது தன் பிழைகளை உணர்ந்தான், தன் தவறுகளை உணர்ந்தான், பாவங்களை அறிக்கையிட்டான். கர்த்தரிடத்திலே சுத்தமான இருதயத்தை பெற்றுக்கொண்டது போல நீங்களும் நானும் தன் தவறுகளை உணர்ந்து அறிக்கையிட்டு ஆண்டவரிடத்திலே சுத்தமான இருதயத்தையும் ஒரு நிலைவரமான ஆவியையும் பெற்றுக்கொள்வோமா? உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. தன் வாழ்க்கையிலே தன் தவறுகளை உணரத்தக்கதான இருதயத்தை ஒவ்வொருவருக்கும் கட்டளையிடுங்க. ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலி அடைங்க. அவர்களை ஆசீர்வதிங்க. அவர்கள் தேவைகளை சந்திங்க. ஒரு குறைவில்லாமல் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.